மற்றும் நம்மளுடைய சத்துணவு ஊழியர் அவர்களையும் வருக வருக என பெற்றோர்களையும் வருக வருக என நம்ம பள்ளியின் சார்பாக வரவேற்று நம்முடைய தேசிய கொடியை ஊராட்சி மன்ற
இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
சூப்பரா இருக்கு. காத்து நல்லா அடி.
அதை சாய்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடிப்பார். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியில் மேல் வந்து மாதரம் என்போம் பாங்கி எழுதி நிகழ்வு செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரு தாயின் மணிக்கொடிப்பார். தங்கத்தில் விழுந்த காணி எங்கும் காணொளி வீச தெரிந்திட கூட்டம்.
அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு வந்து அவளுக்கான செலவை ஏற்றுக்கிறேன்னு சொன்னா, போன வருடமும் கொடுத்தாங்க 2500 ப்ளஸ் 500 ரூபாய் அவள் பர்த்டேக்காக எடுத்துக்கிறதுக்கு. வருட வருடம் இவ 12th முடிக்கிற வரைக்கும் அவள் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கா என் கூட படிச்ச தோழி அவ. அதனால அவளுக்காக அவள் நல்லா படிக்கிற பொண்ணு, அவளை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டும். வருஷம் வருஷம் அவங்க 12th வரைக்கும்.
ரோஜா அப்படி திரும்ப.
முன்னாடி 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 அந்த குழந்தை முன்னாடி வரட்டும். கொடுங்க.
தருணத்துல நன்றி நம் பள்ளியின் சார்பாக தெரிவிக்கிறோம். சரியா? அதே மாதிரி நம்மளுடைய முன்னாள் தலைமை ஆசிரியருடைய ராமச்சந்திரன் சார் இருந்தார். எட்டாவது படிக்கிற மாணவர்களுக்கு தெரியும். அவருடைய அவங்க ஒரு சில உடல் சரியில்லாதனால இறந்துட்டாங்க. அவங்களுடைய மனைவி வந்திருக்காங்க. அவங்களும் நம்ம பள்ளிக்கு போன வாரம் எப்போ வந்தாங்க? 27 வந்தாங்க. மாணவர்களுக்கெல்லாம் நிறைய பிரைஸ் ஸ்வீட்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அவங்க மூலமா நம்ம பள்ளிக்கு ஒரு 10,000 ரூபாய் அவங்க நல்லாசிரியர் விருது வாங்குறதுக்காக கொடுத்த தொகையை நம்ம பள்ளிக்கு கொடுத்தாங்க. இப்போ அடுத்ததும் ஒரு சில பேர் வரும், அடுத்த லிஸ்ட்ல வராங்க. அடுத்தது என்ன ஒண்ணு அதை தெரிஞ்சதுன்னு சொல்லலாம்.
அடுத்த வேற இதுலயும் வந்து நிறைய சேருது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்மளுடைய கம்ப்யூட்டர் லேப் இருக்கு. இந்த லேப் வந்து தர போடாம இருக்கு. நானும் நிறைய விஷயம் எப்படி அஞ்சாம் கிளாஸ் போட்டோம் அது மாதிரி டைல்ஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணோம். அது சில காரணத்துக்காக தள்ளி தள்ளி போயிடுச்சு. ஆனாலும் அதுக்கும் நம்ம ஒன்றாம் கிளாஸ் டீச்சரோட ஃப்ரெண்டு என்ன பண்றாங்க, அதுக்கு வந்து இந்த பச்சை கலர்ல ஒரு கார்பெட் ஃபுல்லாவே கிளாஸ் ஃபுல்லாவே ஏறக்குறைய 8000, நானும் போயிருந்தேன், நாங்கள் தான் செலக்ட் பண்ணோம் பச்சை கலரு. 8600 ரூபா வந்து அந்த தொகையை அவங்க வந்து ரொம்ப மனமுவந்து கொடுத்தாங்க. அந்த பள்ளிக்கு நிறைய பேர், நான் திருப்பி திருப்பி சொல்றது பிரேயர்ல அதுதான், எல்லாரும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நம்மளுடைய மாணவருடைய ஒரே குறிக்கோள்னா அது படிக்கணும் இல்லையா? நல்லா படிச்சு என்ன பண்ணோம், நீங்க பெரிய ஆளா, அடுத்தது அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ண.
நீங்க வாங்க, இல்லைன்னா அப்படியே பிடிங்க எல்லாருமே. சார் நீங்க கூட வாங்க, அப்படியே பிடிங்க. டீச்சர்ஸ்லாம் கூட கொஞ்சம்
நிதிஷ் நீ போட
இருங்க,
அறிவியல் ஐயா வாங்க.
சார், நீங்க இல்ல இல்ல ஒய்டா எடுங்க.
சார் பிள்ளைகிட்ட கொடுங்க.
இல்ல, இதுல எடு.
நீங்க அப்புறம் எனக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
நம்பர் சொல்லுங்கள்.
அம்மா அந்த ஸ்டூல் பத்திரமா
இரு இரு இருமா இருமா.
அம்மா நீ இதுல உட்காரு. இன்னும் ரெண்டு பெஞ்ச் எடுத்துட்டா ஓட. டேய் எழுந்து போத்தாங்க, ரெண்டு பெஞ்ச் எடுத்துட்டு வாங்கடா, சிட்டிங் பெஞ்ச்.
ஏய் டீச்சர் பேரண்ட்ஸ்.
அண்ணி சேர்ல வாங்க. அண்ணி நீங்க வாங்க, சேர்ல உட்காரு.
அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியில 79வது சுதந்திர தின விழா.
பேசக்கூடாது.
சுதந்திர தின விழா பத்தி நம்ம மாணவர்கள் நிறைய பேசுவாங்க. ஏறக்குறைய நம்ம ஆங்கிலேயருடைய அடிமை.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேர் கீர்த்தனா. நான் ஒரு பாட்டு பாட போறேன், கேட்கிறீங்களா?
முக்காலியோ செடியிருக்கு புத்து புத்து பானையில பொங்குதையா பொங்கல் பாரு. தானானே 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 தனி தனினா தானானே. மஞ்சளோ குங்குமங்க மங்களமாய் சூழ்ந்திருக்க, மஞ்சளோ குங்குமங்க மங்களமாய் சூழ்ந்திருக்க, பொங்கல் எல்லோருக்கும் பொங்கலாக பொங்கி வருது. தானானே தானானே தனி தனினா தானானே. வா பூத்திருக்கும் பூவெல்லாம் தேனிருக்கும் தேனந்த வண்டெல்லாம் தித்திக்க பாடுகடா. தானானே தானானே தன தனினா தானானே. நன்றி.
சத்தமா பேசு, சத்தமா பேசு. I am Bhuvanesh.
I am Bhuvanesh. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
Our national.
Our national flag is called as tricolor. It has three colors: saffron, white and green. In the center there is a Ashoka Chakra. We must respect our flag. Our flag is a symbol of our pride and freedom. Thank you.
இரு இரு இரு.
நான் இரண்டாம் வகுப்பு.
ஒரு நிமிஷம் இரு. ஒரே நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபிநயா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் மணி. சொல். மயில் நம்.
மயில் நம் தேசிய பறவையாகும். அதற்கு நீளமான அழகான தோகைகள் உண்டு. மயில் ஆகவும் மழை மேகங்களை பார்த்து மயில் நடனமாடும்.
மயில் நம் பேர்.
மயில் நம் பெருமை குறியீடுகளை.
நாம் மயில்களை.
நாம் மயில்களை நேசித்து பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
I am Divya.
I am Divya.
நீ சொல்லு. I am Praneeth. சொல்லு, சத்தமா சொல்லுடா.
I am Praneeth.
சொல்லு. The tiger
The tiger is our national animal.
is a
Is a strong and brave animal. It has orange body. It has black stripes.
they live
They live in
forest. We must save the tiger.
Pride of India.
Very good. Thank you சொல்லு. இவ வந்து ஒன்னாம் கிளாஸ் பொண்ணு தான். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பாய்ஸ் ரெண்டு பேரு, செகண்ட் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ்ல பழகட்டுமேன்றதுனால புதுசா சொல்லு. Thank you.
வணக்கம், என் பெயர் ருச்சிதா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
வெயிட் வெயிட், அவ சொல்லு.
என் பேர் தேவி. நான் குயிலியை பற்றி சில கருத்துக்கள் சொல்ல போகிறேன், கேட்கிறீங்களா? தீயை ஒளி என நினைத்து நாட்டுக்கு வந்தால் குயிலி. மதுரை மண்ணில் மறவோமா? மூச்சை தியாகம் செய்தவளை சுதந்திரம் என்று கண்ணவர் சுடரென எறிந்தால் உண்மையின் அரண்மனை செல்லும் இல்லையே, ஆனாலும் வீர செல்வமே வீர தமிழச்சி குயிலிக்கு வீர வணக்கம்.
அது ஒப்பாவில் அடிக்காது.
நன்றி, வணக்கம்.
போங்க சார். இதில்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பத்மாவதி.
ஸ்டாப்.
நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
சொல்லு. என் பெயர் சுபாஷ். Very good. Start பண்ணு.
நாம் இன்று சுதந்திரமாக வாழ்கிறோம்.
கொஞ்சம் பேசாம இருங்களேன்.
ஆனால் இந்த சுதந்திரம் எங்களுக்கு கிடைச்சதில்லை. நம்ம முன்னோர்கள் தங்கள் உயிரை பணைய வைத்து இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். அவர்களில் ஒருவர் வீரன் திருப்பூர் குமரன். அவர் தமிழ்நாட்டின் திருப்பூரில் பிறந்தார். அவர் பள்ளியில் படித்த போது அவர் நாட்டை நேசிக்க தொடங்கினார். இந்தியா ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார்.
சஞ்சய்,
அதற்காக அவர் போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஒரு நாள் நண்பர்களுடன் ஒரு சுதந்திர பேரணியில் கலந்து கொண்டார்.
சஞ்சய்
அவர் தனது கையில் இந்திய தேசிய கொடியை பறக்க விட்டு நடந்தார். போலீசார் அந்த பேரணியை தடுக்க வந்தார்கள். அனைவரும் அடித்தனர். திருப்பூர் குமரன் கொடியை விட்டு விடாமல் உயிருடன் இருந்த போதும் டைட்டாக பிடித்திருந்தார்.
அம்மா கொஞ்சம் பேசாம இருங்க.
அந்த வீரன் இறந்த பிறகும் அவர் கை மீது தேசிய கொடி வீசிக்கொண்டே இருந்தது. அதற்காக தான் அவர் கொடி காத்த குமரன் என்கிறார்கள். இந்த தலைமுறை நாமும் அவரை போல் நாட்டை நேசிக்க வேண்டும். ஜெய். நன்றி, வணக்கம்.
சார், நீங்கள் பாட்டு பாடுறீங்க. அவ பேசுனதுக்கு அப்புறம் அவங்க
Morning to all. Ready, start, Sandeep.
Good morning to all.
I am
I am very thankful.
freedom fight. சொல்லு. Freedom fighters.
Freedom fighters are the great heroes.
வெக்கப்படக்கூடாது சொல்லு. They sacrifice their
They sacrificed their life.
they let the
They let the struggle was stop.
They love
They love
for nation.
for nation was formed.
They love
They love
for the nation.
for nation.
We must
We must always respect
their
their sacrifices.
Thank you. Very good.
Teacher திரும்பி இல்லைங்க.
சாந்த மூர்த்தி என்றென்றும் சத்தியமூர்த்தி நம் தாத்தா. சாந்த மூர்த்தி என்றென்றும் சத்தியமூர்த்தி நம் தாத்தா. காலை மாலை எப்பொழுதும் கடவுள் நினைவே கொண்டவரா. காலை மாலை எப்பொழுதும் கடவுள் நினைவே கொண்டவரா. வேலை எப்பொழுதும்
இன்றி ஒரு பொழுதும் வீணாய் போக்க மாட்டார்.
வீணாய் போக மாட்டாரா.
வேலை
வேலை இன்றி சிற்பொழுது அவர் கொள்கை.
தர்மம் காக்க
அவர் கொள்கை.
சத்தியம் பேசுவார்.
சத்தியம் பேசுகிற அவர் கொள்கை.
தர்மம் காப்பார்.
அவர் கொள்கை.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம் சொல்லிடு.
நன்றி வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா சிவரஞ்சினி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருப்பூர் குமரனுக்கு ஒரு தமிழ் கவிதை. கொடியை தாழவிடான் கொடுந்துயிரிலும், கொடியை தாழவிடான் கொடுந்துயிரிலும், கொண்டது பாரதம் என்ற பெருமை, கொண்டது பாரதம் என்ற பெருமை. தன்னுயிர் போனாலும் சவரத்தில் அல்ல, தந்தை நாட்டுக்காய் தீண்ட திராகி. திருப்பூரில் பிறந்த தனிப்படையான், திருப்பூரில் பிறந்த தனிப்படையான். சின்ன காண பாளையம் என்னும் தூய நதியில், சின்ன காண பாளையம் என்னும் தூய நதியில் வீரத்தமிழின் வாய்ந்த வரலாறு. விடுதலையின் வெற்றி வேர் நாம் அறிய கையில் தேசிய கொடி, கையில் தேசிய கொடி, மனதில் தீபமாய் இயற்கை, மனதில் தீபமாய் இயற்கை. போராட்டம் நெஞ்சம் பொங்க புரட்சிக்கு உயிர் கொடுத்த மாக்கியே. இன்னும் பலர் வந்தனர், ஆனால் நின்றார் அவர் முதலில் முன்னிலையே. இன்னும் பலர் வந்தனர், ஆனால் நின்றார் அவர் முன்னிலையே. குமரனின் பெயர்தான் நம் குமிழ் பெருமை, குமரனின் பெயர்தான் நம் குமிழ் பெருமை. அவர் பாதையில் நடக்கட்டும் நாம் இளைஞர் தினமும், அவர் பாதையில் நடக்கட்டும் நாம் இளைஞர் தினமும். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். நன்றி வணக்கம்.
அதில் வெற்றி பெற்ற மாணவர்களை பற்றியும் அவங்க சார்பாக ஒரு சில வார்த்தைகள் நம்ம மாணவர்களை பற்றி பேசிட்டு, யார் அதில் வந்து எல்லாரும் அனைவருக்குமே வந்து சான்றிதழ் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் யார் பெஸ்ட்டாக இருங்களோ அவங்களுக்கு பரிசு தரத்துக்காக வந்திருக்காங்க. அவங்க நம்ம மாணவர்களை பற்றி ஒரு சில வார்த்தையும் ப்ரைஸும் தந்து இப்போ வந்து அந்த நிகழ்வு நடக்க போகுது. அனைவரும் அமைதியாக இருக்கு.
நம்ம பள்ளிக்கு வந்து போதி மரன்ற ஒரு அமைப்பு வந்து வந்து பரிசு நம்ம கையெழுத்து திறனை வழக்கத்துக்காக ஒரு போட்டி வச்சாங்க போன வாரம் இல்லையா? 6, 8 மாணவர் கலந்துனாங்க. அவங்களும் வராங்க. அவங்க வந்து நம்ம பிள்ளைகளுக்கு ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வராங்க. காஞ்சிபுரத்துலேருந்து வராங்க. கையெழுத்து போட்டி வச்சாங்க. அதில் யார் நல்லா திறமையாக நல்லா அழகாக எழுதுனாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் தரத்துக்காக போதி மரன்ற ஒரு அமைப்பு வந்தாங்க. அவங்களும் வந்து நம்ம பள்ளிக்கு மாணவர்களுக்கு.
எங்கள் ட்ரஸ்ட்டோட சார்பாக நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் நிறைய டைம் இந்த மாதிரி இதுதான் எனக்குமே நான் மொதல் டைம் ஒரு ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கோம், எங்கள் ட்ரஸ்ட்டோட சார்பாக வந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நான் சந்தோஷப்படுறேன். இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய ட்ரஸ்டின் சார்பாக நாங்கள் இங்கே நிறைய ஒரு காம்படிஷன் எல்லாமே வச்சோம். இந்த writing competition, hand writing competition வச்சோம். அதில் நிறைய பிள்ளைங்க வந்து ஜெயிச்சிருக்கிறீங்க. ஜெயிக்காத பிள்ளைங்க நம்ம தோத்துட்டோம் அப்படின்லாம் யாரும் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா காம்படிஷனுங்கிறது யார் பெருசு யார் சின்னது அப்படின்னு கிடையாது, ரைட்டா? நாம கலந்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு தைரியம் இருக்குல்ல, அதுதானே இங்கே இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னாவே நாம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம், ரைட்டா? இது இனிமே யாராவது கலந்துக்கலனாலும் நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு அனுபவத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க உங்களுக்குள்ள, ஓகேவா? நம்ம சின்னதாக ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? ஸ்டோரியோட சொன்ன குட்டி பிள்ளைங்கள ஸ்டோரி சொன்னா தானே உங்களுக்கு புரியும். ஸ்டோரியோட பார்க்கலாமா? ஸ்ட்ராங் வீக்னு சொல்லிட்டு ஸ்ட்ரென்த்தனா வலிமை மிகுந்த ஒரு மனிதன் இருக்காங்க. வலிமை அதாவது வீக்கான ஒரு பர்சன் இருக்காங்க, ரைட்டா? ஸ்ட்ராங்கா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் போயிட்டு ஃபேஸ் பண்ணுவாங்க, ரைட்டா? ஒரு சண்டைனாலும் பண்ணுவாங்க, நல்லா குக் பண்ணனாலும் பண்ணுவாங்க. உங்களை விளையாட்டுல யார் ஜெயிக்கிறது, இந்த ஜெயிக்கிறவங்கள வந்து நம்ம ஸ்ட்ராங்குன்னு வச்சுக்கலாம். தோத்து போறவங்கள நம்ம வீக்குன்னு வச்சுக்கலாமா? அமைதியா இருக்கவங்கள வந்து நம்ம வீக்குன்னு வச்சுக்கலாமா? அப்போ அப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஓகேவா? நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களா? ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குள்ள நடுவில் ஒரு சின்னதாக சண்டை வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸ்ட்ராங் பர்சன் என்ன பண்றாராம், ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காராம். அங்க வேற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் வீக்கான பர்சன் என்ன பண்றாங்க, அடிச்சுட்டே இருக்காங்களாம். அதை பார்க்கும்போது ஐயோ நம்ம ஃப்ரெண்டு இந்த மாதிரி வீக்கா இருக்கானே, நம்ம அவனை விட்டுட்டு வந்துட்டோமே, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அந்த வீக் பர்சனை போயிட்டு இந்த ஃப்ரெண்டு ஸ்ட்ராங்கான பர்சன் இருக்கார்ல, அவர் வந்து ஃபைட் பண்ணி அங்கே காப்பாத்திடுறாரு, ஓகேவா? வீக்கான பர்சன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரோட்ல நடந்து போகும்போது இதே இன்சிடென்ட்டை பாக்குறாங்க. என்னன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் கிட்ட வந்து ஒரு வீக்கான பர்சன் அடி வாங்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அதை பார்க்கும்போது நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு ஃப்ரெண்டு நம்ம கூட இருந்தாங்களே, ஆனா அவன் நம்ம கிட்ட எதுவுமே பண்ணவே இல்லையே, நம்மள அவ்வளோ ப்ரொடெக்டிவா நல்லா பாத்துக்கிட்டானே, அவன் எவ்வளோ நல்லவன், தப்பு பண்ணிட்டோம் அவனை, அவன் நம்ம வந்து அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் திரும்ப வந்து ஒருத்தர் ஒருத்தரை சந்திச்சு பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தருக்கு என்னை மன்னிச்சுட்டு மன்னிச்சுட்டேன்னு சொல்லி சாரி சாரி சொல்றாங்க.
அப்ப ஸ்ட்ராங் இல்லை, என் மேலதான் தப்பு, நான் உன்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. வீக் என்ன பண்றாங்க? வீக்குமே என் மேலதான் தப்பு, நான் விட்டு போயிடக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்றாங்க, மறுபடியும் சேர்ந்துக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஸ்கூல்ல உங்களுக்குள்ளேயே ஒரு சப்ஜெக்ட்ல வீக்கான பர்சனும் இருப்பீங்க, ஒரு சப்ஜெக்ட்ல என்ன பண்ணுவீங்க, தமிழ் நல்லா படிக்கிறவங்க இருப்பீங்க, இங்கிலீஷ் நல்லா படிக்கிறவங்களுக்கு தமிழ் வராது, மேத்ஸ் நல்லா படிக்கிறவங்களுக்கு என்ன வராது, சோசியல் சயின்ஸ் வராது, ரைட்டா? அப்ப யார் யாருக்கு எது எது நல்லா படிக்க வருமோ அப்ப என்ன பண்ணணும், உங்களுக்குள்ள நீங்களே என்ன பண்ணணும்னா சில விஷயங்களை வந்து நீங்க சொல்லி தெரிஞ்சு டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வீக்கான ஒரு பர்சன் கிட்ட போயிட்டு மேத்ஸ்ல வீக்கா இருக்காங்கன்னா சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா பாண்டிங் ஆகும். அந்த உறவு இருக்கு இல்லையா, ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா பாண்டிங் ஆகும். இதுல உறவு மேம்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து யார் எதுல வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தெரியும். வீக்கா இருக்கவங்க இன்னும் ஸ்ட்ராங் ஆவாங்க. அப்ப ஸ்கூல்ல வந்து நீங்க மெஜாரிட்டி நல்ல மார்க் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய லெவல்ல நல்லா மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம ஸ்கூல் இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல எல்லாம் பாஸ் பண்ணி பெரிய லெவல்ல நல்ல மார்க் எடுத்து சென்டம் எடுத்திருக்காங்க அந்த ஸ்கூல்லன்னு சொல்லி கவர்மெண்டோட அட்டென்ஷன் நம்ம பக்கம் திரும்பும், ரைட்டா? இன்னும் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நமக்கு செஞ்சு தருவாங்க. நம்ம அதே மாதிரி நீங்க டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்குள்ள நீங்க ஷேர் பண்ணும்போது அவங்களோட பேர்டன்ஸ் வந்து குறையும் இல்லையா? ஸோ இதனால நிறைய நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான வைப் வந்து உங்களுக்குள்ள இருக்கும். ரெண்டாவது என்ன பண்றீங்க, குட்டி பசங்க எல்லாரும் சேர்ந்து மொபைல் யூஸ் பண்றீங்களா? மொபைல் யூஸ் அடிமையா இருக்கக்கூடாது. சுதந்திர தினம் அப்படின்றது எதுக்கு நம்ம கொண்டாடுறோம்? சுதந்திரம் ஒரு ஆங்கிலேயர்கிட்ட நம்ம இங்க வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, அதனால இந்த இடத்துல நம்ம அடிமையில இருந்து அதை வெளியே வந்துட்டோம், நம்ம சுதந்திரமா இன்னைக்கு இருக்கோம், அவங்கள வெள்ளையனே வெளியேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது மட்டும் சுதந்திரம் கிடையாது. அன்னைக்கு அவங்க கிட்ட எல்லாம் போராடி பெரிய பெரிய தலைவர்கள் நமக்காண்டி சுதந்திரம் வாங்கி கொடுத்ததை இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மொபைலும் டிவி பார்த்துக்கிட்டு அடிக்டடா உட்காந்துருக்கோம், ரைட்டா? அப்படிதானே? மொபைல் வச்சோம்னா அப்படியே மொபைலை பார்த்துட்டே இருக்கீங்க வீட்டுல குட்டி பிள்ளைங்களாம். என்ன பண்றீங்க? திருப்பி டெக்னாலஜி அப்படிங்கிறது நம்மளுடைய வளர்ச்சிக்காக தானே தவிர நம்மளை அடிமைப்படுத்துறதுக்காக கிடையாது. எந்த அளவுக்கு வளர்ச்சியும் இருக்கும் ஒரு விஷயத்துல, அதுல ஒரு விஷயத்துல என்னவா இருக்கும், ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும், ரைட்டா? வீட்டுல இன்னைக்கு அம்மா சாப்பாடு செய்யறாங்கன்னா அதே டேஸ்ட் எல்லா நாளும் டெய்லி வந்துருமா? வராது. மாறுதா இல்லையா? ஒரு நாள் உப்பு அதிகமா இருக்கும், ஒரு நாள் காரம் கம்மியா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரிதான் வாழ்க்கை அப்படின்னு எடுக்கும்போது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஆனா நாம எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, எதுக்குமே அடிமையா இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமே நீங்க மொபைல் எடுக்கிறீங்கன்னா நான் இதை பார்க்க மாட்டேன்னு மன உறுதியோட நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அந்த விஷயத்த நீங்க பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி நான் படிப்பேன், நான் நம்பர் 1ல வருவேன், இவனை தோக்கடிச்சுட்டு நான் மேல வரணும் அப்படிலாம் கிடையாது, ரைட்டா? நீங்க படிக்கணும், நீங்க முன்னேறணும், நீங்க ஓடணும். அப்போ உங்களை பார்த்து உங்க ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவான், நம்மளும் ஓடணும் அப்படின்னு ஓடுவான். நல்லவனோட சேர்க்கை செய்யும் போது நல்ல அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதே தான் பக்கத்து பக்கத்துல எல்லாருமே யோசிப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் மேனோட இருக்கீங்கன்னா ஒரு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நிறைய பிஸ்னஸ் கான்டாக்ட் தான் வரும். தொழில் பண்ணக்கூடியவங்க தொழில் ரீதியா தான் நிறைய கான்டாக்ட் வச்சிருப்பாங்க, ஓகேவா? அப்ப நாம எது கூட சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதை தான் இப்ப நான் இங்க சொல்றேன்.
ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்கு நகர்ந்துட்டு போகணும். எதுக்குமே நாம அடிமையாக இருக்கக்கூடாது. தப்பை பார்த்தா தட்டி கேட்கணும். தட்டி கேட்க முடியாமல் நம்ம வீக்காக இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை மேக்ஸிமம் நம்ம ஒதுங்கிட்டு அமைதியாக நமக்கான விஷயங்களை நமக்கு நாம நல்லதாக இருக்கணும். இந்த ஸ்கூலில் சுற்றி இடம் வந்து க்ளீனாக இல்லையா, எல்லாரும் சேர்ந்து க்ளீன் பண்ணுங்க, ஓகேவா? அதில் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். That is more important. சின்ன சின்ன விஷயங்கள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நாம வந்து மொபைலில் அடிக்டட் ஆகி நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது, நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. Time is more important. பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா எது வேணும், டைமை மேனேஜ் பண்ண தெரியும். Okay, thank you so much. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசினதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த போதி பகவான் ட்ரஸ்ட் மூலமாக உங்களுக்கு கிஃப்ட் அண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப thank பண்ணிக்கிறோம். Thank you so much.
போட்டி நடத்தினாங்க இல்லையா, அதுல முதல் பரிசு சொல்லாமா? முதல் பரிசு யாருன்னு? எஸ் கீர்த்தனா, 6ஆம் வகுப்பு. சஞ்சய் திருப்பி எடு, வைடா.
கீர்த்தனா இங்கே பாரும்மா, லித்திகா இங்க பாரு.
சித்தார்த் இதோ இருக்கார் இருக்கார் இருக்கார். கிளாப் பண்ணே. சிப்பு இருக்கேம்மா, யாராவது ஒருத்தர் வந்து வாங்கிக்க.
திரும்பி திரும்பி இல்லாததை வச்சிருங்க சார், இல்லாத வச்சிருங்க சார், அவ்வளோதான்.
சரி, இல்லாத நீங்க வச்சுங்க. மனோஜ்,
இருக்கிறேன் சார், கொடுங்க சார், கொடுங்க. ஏமா டீச்சர் எல்லாம் வாங்கலாமா, அங்கேயே உட்காந்து.
தேவப்பிரியன்,
இங்கே பாரு, இங்கே பாருப்பா.
புகழேந்தி,
ஏய், சர்டிஃபிகேட் மட்டும் பேர் பாரு, மாத்திக்கலாம்.
ஓகே. திலீப் குமார்,
சிவரஞ்சனி,
பாப்பா சிவரஞ்சனி,
சர்டிஃபிகேட் அப்புறம் மாத்திக்கலாம்.
பிரவீன்குமார்,
திலீப் திலீப் நில்லுத்தாங்க அப்படியே இருங்க சார் ஒரே நிமிஷம்.
லசிகா வரல, மதிவாணன்,
சிவா போ.
டி ரித்தீஷ், டி ரித்தீஷ் வந்திருக்கியா?
மிஸ் டீச்சர்ஸ் யாரும் ஃப்ரேம்லயே வரல.
ஏய் அந்த
டீச்சர்ஸ் யாரும் ஃப்ரேம்லயே வரல.
பிரேமலி,
ஓகே. அடுத்து ஒரு ஆள் போங்க, ஒரு ஆள், ஒரு ஆள் யாராவது ஒருத்தர் போய் வாங்கிக்கோங்க. ஓகே சார், அடுத்தது சர்டிஃபிகேட் மாத்திக்கிறேன், உட்கார்றா.
சுமந்த், பிரவீன்ராஜ் வந்துட்டியா?
ஆறாவது எல்லாம் ஓவர். ஏழாவது லேகாஸ்ரீ, ஸ்ரீ கஜலட்சுமி. ஏழாவதுலாம் வா. அப்படி இந்த பக்கம் வந்துரு, அந்த பக்கம் வா.
இருமா இருமா, ஒரு நிமிஷம்.
உங்க அம்மா போட்டோ எடுக்க.
ஷர்மிளா
இந்த வர்றவங்க எல்லாம் அப்படி வந்துரு.
இப்படி வந்து, இப்படி வந்து, இங்க நில். நான் சொன்னோன்னு
திரும்பி திரும்பி நில்லுமா, திரும்பி நில்லுமா.
லேக்கம்மா எடுத்துக்கோ.
இங்க பாருமா.
விக்னேஸ்வரி, பச்சையப்பன், மதுஸ்ரீ, நிவேதா, கவிஸ்ரீ,
ஓகே,
வேதஸ்ரீ,
ஒரு ஆள், ஒரே ஆள் மட்டும் அங்க நில்லுங்க.
சபரிவாசன், மமிதா, புனிதவேல்,
இங்க பாருமா, இங்க பாரு.
சரண், சரண் தான் பாட்டு.
ஏ மத்தவங்களாம் உட்காரு.
புகழேந்தி, ஏழாவது புகழேந்தி வரலையாடா?
அம்மா இங்க பாருமா.
தருண், பிருந்தா, ஜெயசுதி, தீபிகா, நிதிஷ், நிதிஷ், சக்திவேலு, சக்திவேலு ஸ்பெஷலாக போட்டார்.
புகழேந்தியா.
எங்கடா வேலை? மேடம் ஏய் சக்தி வா.
ஏமா அவன் சர்டிஃபிகேட் அவன்கிட்ட கொடுத்துருமா, மாத்திக்கலாம் மாத்திக்கலாம்.
நீ ஏறா சஞ்சய்.
வேலு இங்க திரும்ப.
வேல்
ஆமா, அதை எடுக்கணும், எடுங்க. இவ்வளவு கொடுக்க வேண்டியது இல்லை. ஒவ்வொரு டீச்சருக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருங்க. யார் கொடுக்கணும்?
இல்ல, எல்லாரும் குத்தாச்சு.
அவ்வளோ.